பணம் இல்லைன்னா செத்து போயிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் வந்து பணத்தை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, இளைஞர்களும் இல்லைங்களா? பணம் இல்லாட்டினா வாழவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு பணம் வந்து கிட்டத்தட்ட மக்களை வந்து பைத்தியமாக மாற்றி வச்சிருக்கு. நிஜமா இல்லையா? ஆமாம், பணம் இல்லைன்னா வாழவே முடியாது, நகரவே முடியாது, அசையவே முடியாது. பணம் இருந்தால் எல்லாத்தையும் சாதிக்கலாம். பணம் இருந்தால் வீடு கட்டலாம், பணம் இருந்தால் அமைச்சர் ஆகலாம். அமைச்சர் ஆகிறதுக்கு பணம் வேணும் இல்லை. பணம் இருந்தால் எதை வேணாலும் செய்யலாம், கொலையே பண்ணலாம். கொலையே செஞ்சால் கூட பணம் கொடுத்தா போதும், கொலையே செய்கிறேன் அப்படின்னு பணம் நம்பி வை நம்ப வைக்கிது. சாராயத்தை நிறைய பேர் நம்புகிறாங்க. ஆனால் அந்த சாராயம் வாங்குறதுக்கே பணம் தான் வேணுங்குது. பணம் இல்லாமல் உலகமே இல்லை அப்படின்னு நினைக்கிற இடத்துல பணத்திலேருந்து இந்த மக்களை பிரிக்கிறதுங்கிறது சாதாரண வேலையாங்க? முடியவே முடியாது. ஆனானப்பட்ட பாண்டியராசனே ஏந்திரிச்சு வந்தாலே முடியாது. பணத்திலிருந்து மக்களை பிரிக்கிறதுங்கிறது நடைபெற வேலையே இல்லை. அப்படி தாங்க விவசாயத்து உள்ளேயும் வந்துட்டுங்க. சும்மா விதைச்சா போகிறோம், உலகத்தில் இருக்கிற மரம் செடி கொடியெல்லாம் தானாகவே தாங்க முளைக்குது, தானாகவே தான் விளையுது, தானாகவே தான் பூக்குது, காய்க்குது. ஆனால் விவசாயம்னு ஒன்று செய்கிற மக்கள் நம்ம இருக்கோம்ல, அவங்க விவசாயத்தை செய்ய ஆரம்பித்ததும் நம்ம இளைஞர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அல்லது விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பணம் இல்லைன்னா விதை கிடையாது, பணம் இல்லைன்னா ஆள் கிடையாது, பணம் இல்லைன்னா களை எடுக்க முடியாது, பணம் இல்லைன்னா எருவு கிடையாது, எருவு இல்லைன்னா விளைச்ச கிடையாது, பணம் இல்லைன்னா தண்ணியே கிடையாது. ஓட்டை போட்டு போர் போடணும்னா பணம் வேணும், போர் போட்டு தண்ணியே எடுத்தாச்சுன்னா எடுக்கிறதுக்கு மோட்டார் வேணும், அப்புறம் கரண்ட்டு வேணும். பணம் இல்லைன்னா பூச்சி மருந்து கிடையாது, பணம் இல்லைன்னா அறுப்பறுக்க முடியாது, பணம் இல்லைன்னா விற்கிறதுக்கு நெல்லை எடுத்துகிட்டு போக முடியாது தானியங்களை, பணம் இல்லைன்னா எதுவுமே முடியாது, பணம் இல்லைன்னா விவசாயமே கிடையாது. இந்த பணத்தை கட்டி போட்டு பார்த்தாங்க, பணத்தை எடுத்து நாய்கிட்ட வச்சு பார்த்தேன், அது மோந்து பார்த்துட்டு எட்ட போயிட்டு. ஏன்னா பணத்தால் எதுவும் செய்ய முடியாதுன்னு நாய்க்கு தெரியுது, நம்மளுக்கு தெரியறதில்ல. நம்மளும் யோசித்து பார்த்தோம், பணம் இல்லாமல் ஏதாவது செய்ய முடியுமா முடியாதா, ஆனால் செஞ்சு தான் பார்த்துருவோமே அப்படின்னு தாங்க செஞ்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷங்க நடவு அடுத்தது அறுவடை தாங்க. விதை வாங்குறது இல்லைங்க, அதுலேயே தாங்க விதை. விதையை விடுறோம், நாற்றை பறிக்கிறோம், நடவு நடுறோம், அறுப்பறக்க வரோம், அவ்வளோதான். நடவு அடுத்தது அறுவடை, சரிங்களா? அதே மாதிரி வரப்பு பூரா பயிர்களுங்க. பணத்திலிருந்து முதல் தடவையாக விவசாயத்தை பிரிக்கணும்னாங்க முதல்ல தண்ணியை உண்டாக்க தெரியணும். ஐம்பது வருஷமாக வயலில் பெஞ்ச தண்ணீரை வயல்லையே நிறுத்துகிறோம். தண்ணி நிறுத்தினா செத்து போயிடுங்கிற வேளாண்மை கூட்டத்துக்கு மத்தியில் வெள்ளமே கொண்டாலும் பள்ளமே பயிர்னு தமிழ் சொல்லி கொடுத்ததுங்க. நம்ம தமிழ்கிட்ட விவசாயம் படித்தோமா, வரப்போ உயரமாக போட்டு தண்ணியை தேக்கிட்டோம். பாருங்க, ஆள் உயரத்துக்கு மேலே நெல் வந்திருக்கா இல்லையா? அவ்வளவு கிளைகளோடு வருது. இதை பாருங்க, நம்ம உயரத்துக்கு நெல்.
வந்திருக்கு பாருங்க. சரியா? நம்ம அறிவியல் படிக்கலிங்க. நெல்லுக்கு தண்ணீரை வடிச்சிரு, நெல் செத்து போயிருன்னு. தண்ணீரை வடிச்சிட்டு மறுபடியும் ஓட்டை போட்டு தண்ணி எடுத்து பாய்ச்சிக்கிட்டே இரு, காய்ச்சலும் பாய்ச்சலுன்னு தண்ணியை நெல் பயிரில் நிறுத்தாதுன்னு சொல்லிச்சுங்க அறிவியல், வேளாண்மை கற்றுக் கொடுத்த அறிவியல். ஆனால் தமிழ் வெள்ளமே கொண்டாலும் பள்ளமே பயிருன்னுது. நெல்லுக்கு நீரை கட்டுன்னு சொன்னிச்சு. நீர் மறைய நீர் கட்டு, நிறைய வரும் நெல் கட்டுன்னு சொன்னிச்சு. பாருங்க, ஒரு நாற்றுங்க எத்தனை கிளைகள் பாருங்க. ஒரே நெல்லு தாங்க, ஒரே நெல்லு தான் நட்டுருக்கோம். ஒரு நாற்றுங்க எத்தனை கிளைகள் பாருங்க. ஒரு கிளைகள்லாம் கதிர்னா பாருங்க எவ்வளோ சின்னதாக இருக்குது இந்த கதிரெலாம். ஒரே நாளுங்க, ஒரே நெல், ஒரே நாற்று. நம்ம அறிவியலை வந்து தமிழில் படிக்கணுங்க. தமிழ் தப்பே சொல்லாது. தான் பிள்ளைக்கு யாராவது பொய் சொல்லி வளர்ப்பானா? தான் பிள்ளைய தான் கருவில் இருந்தாவது எப்படியாவது ஏமாத்தியாவது நம்ம பிள்ளைய வளர்க்கணும்னு நினைக்கிறோமா இல்லையா? உலகத்தையே ஏமாத்தியாவது தான் பிள்ளைய உண்மையாக வளர்க்கணும்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி தமிழ்கிட்ட விவசாயம் படிக்கணுங்க. வரப்பு உயர நீர் உண்டாகி உயரும், வரப்புயர நீர் உயரும், உண்டாகி தாங்க உயரும். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நிலம் உயரும், நிலம் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான். வரப்பு மறைய தண்ணியை நிறுத்தணுங்க. நெல் விளைஞ்சு கொட்டுது. விதையிலேருந்து விளைச்சல், விளைச்சல்லேருந்து விதை. தண்ணி நிறையா நின்றுச்சுன்னா களையே முளைக்கிறது இல்லைங்க. களை எடுக்கிற ஆளுக்கே ஆளுக்கே வேலை இல்லை. எருவே நிறைய தண்ணியை நிறுத்தினா நிறைய கிளைகள் வருது. தண்ணீர் இல்லாட்டினா கிளைகள் கொஞ்சம்தான் வருது. தண்ணீர் நிறையா நிறுத்தினா தண்ணீர் பாய்ச்சுற வேலையே மிச்சம். அது மழை பெய்கிற காலத்தில் நீரை நிறுத்திட்டிங்கன்னா அறுவடை வரைக்கும் தின்னு நிற்கிதுங்க. ஐம்பது வருஷமாக அப்படி தாங்க. எங்க பணம் இல்லாமல் விவசாயம் பண்ணலாங்க. பணத்திலேருந்து பிரிஞ்சு கொஞ்சம் வாழவும் முடியுங்க. நம்புங்க. சந்திப்போங்க. நன்றிங்க.